வன்னியர்கள் நிறைந்த விக்கிரவாண்டியில் பாமகவுக்கான சவால்கள். வன்னியர்களை குறிவைத்தே ramadoss அறிக்கைகள் வெளிவருவதனால் பிற சமுதாய மக்கள் ஒட்டுமொத்தமாக திமுக பக்கம் திரும்புகிறார்களா? விடுதலை சிறுத்தைகளை இரண்டு முறை எம்பி ஆக்கிய ஸ்டாலின் பக்கம் ஒட்டுமொத்தமாக திரும்புகிறதா விசிக அலை? வன்னியர்களின் முழு பலம் எங்களுக்கு தான் என்று பாமக போட்டி போட்டாலும் வன்னியர் மட்டுமல்ல வன்னியர் அல்லாதவர்களும் எங்கள் பக்கம் என்று தெம்போடு ஸ்டாலின் வலம் வருவதற்கு உண்மையான காரணம் என்ன? அங்கு இருக்கக்கூடிய ஜாதிகளின் பலம் என்ன, பலவீனம் என்ன, அவர்கள் மூலம் திமுகவும் பாமகவும் அடைய இருக்கிற இலக்குகளும் சவால்களும் என்னென்ன என்பது குறித்து விக்கிரவாண்டியின் தேர்தல் சவால்கள் ஜாதிகள் அடிப்படையில் என்னென்ன இருக்கிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறிஞ்சி நீட் அகாடமி, நாமக்கல்.
தமிழகமே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக மற்றும் பாமகவிற்கு ஜாதிகளின் பலம் என்ன, பலவீனங்கள் என்னென்ன, எந்த ஜாதியால் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பது குறித்து விக்கிரவாண்டியின் உண்மையான கள நிலவரத்தை king three sixty உங்களுக்கு வழங்க இருக்கிறது. இன்று விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெறும் என்னும் அதன் தேர்தல் முடிவுகள் ஜூலை பதிமூன்றாம் தேதி வெளியாகும் எனவும் தேர்தல் கமிஷனால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வேட்பாளர்கள் நாமினேஷன் தாக்கல் என்பது கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாகவே ஆரம்பித்திருந்தாலுமே கூட இன்று புதன்கிழமை நாளையோடு முடிகிறது என்பதனால் இன்று காலை திமுக மற்றும் பாமக மிக பிரம்மாண்டமாக தங்களது முழு பலத்தையும் இறக்கி தேர்தல் களத்தில் குதித்து விட்டார்கள் திமுகவும் பாமகவும். மூன்றாவதாக களமிறங்கக்கூடிய நாம் தமிழரோ நாளை காலை வேட்புமனு தாக்கல் செய்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் தேர்தல் களம் சூடு பறக்க தொடங்கிவிட்டது. களம் அனலாகவே வீசிக்கொண்டிருக்கிறது விக்கிரவாண்டியில். இதில் திமுகவை பொறுத்தவரை தேர்தல் அறிவித்தது முதல் வேட்பாளர் அறிவிப்பு, செயல் வீரர்கள் கூட்டம் என ஜரூராக கங்கணம் கட்டிக்கொண்டு முதல் முதலாகவே களத்தில் இறங்கி முழு நேர வேலையை தொடங்கி இன்று ஒரு இருபது டு முப்பது பர்சன்ட் வேலைகளை திமுக ஆரம்ப கட்ட பணிகளை முடித்துவிட்டனர். பாமக இப்பொழுதுதான் களம் இறங்கி இருக்கிறது. பாமகவை பொறுத்தவரை அது சொந்த தொகுதி, சொந்த சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி என தெம்பாக உட்கார்ந்திருக்கிறது. இதில் வேட்பாளர்களின் பின்னணி பார்த்தோமேயானால் விக்கிரவாண்டியில் சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடக்கூடியவர் திமுகவின் மாநில விவசாய பிரிவில் இருக்கிறார் anniyur siva. இவர் வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வன்னியர் சங்கத்தின் மாநில துணைச் செயலாளராக இருக்கக்கூடிய anbumani போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை வன்னியர் சமுதாயம் இல்லாமல் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த அபிநயா என்பவர் போட்டியிடுகிறார். இதில் திமுக முதல் முதலாக அறிவித்திருந்தாலுமே கூட பாட்டாளி மக்கள் கட்சி களத்தில் இருப்பதனால் களம் வேறு மாதிரியாக இருக்கிறது. அதிலும் தருமபுரி தொகுதியில் தனது சொந்த மருமகள் தோல்வியுற்றதை ஜீரணித்துக் கொள்ளவே முடியாத டாக்டர் ramadoss தனது சொந்த மண்ணான விக்கிரவாண்டியில் உண்டு இல்லை என்று திமுகவை பார்த்துவிட வேண்டும் என்று வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு ஏற்றாற்போல் அதிமுகவும் பின்வாங்கி இருக்கிறது தேர்தல் போட்டியிடுவதிலிருந்து. இது பாமகவுக்கு சாதகமாக இருக்கிறது என்று பலராலும் பார்க்கப்பட்டாலுமே கூட ஜாதிய பின்னணியின் அடிப்படையில் கள நிலவரம் என்பது உண்மையாக மாறி கிடக்கிறது. ஏனென்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் விசிகாவிற்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு அதன் முன்னாள் எம்பி ரவிக்குமாரே மீண்டும் போட்டியிட்டார். அந்த ரவிக்குமார் இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் எழுபத்தி இரண்டாயிரத்தி நூத்தி எண்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதாவது பாமக கூறிக்கொள்வது போன்று வன்னியர்கள் மிகுந்த தொகுதி விக்கிரவாண்டி என்று கூறினாலுமே கூட விடுதலை சிறுத்தைகள் தங்களது சுயேட்சை சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிட்டே எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பது வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது போட்டியிடப் போவது திமுகவின் உண்மையான வேட்பாளர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடப் போகிறார். இதன் பலம் என்ன என்பது பாமகவுக்கு நன்கு தெரியும். இருந்தாலுமே கூட அங்கு போட்டியிட்ட அதிமுக அறுபத்தையாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தைந்து வாக்குகள் பெற்றிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி முப்பத்தி இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை எட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளை தான் இந்த தொகுதியில் பெற்றிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி மீண்டும் போட்டியிடுகிறது. ஆனால் இங்கு ட்விஸ்டே என்னவென்றால் அதிமுக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி இருவரது வாக்குகளும் எதிர்க்கட்சியாக பாவிக்கப்பட்டு திமுகவுக்கு எதிராக அவர்கள் வந்து விடுவார்களா? அப்படி வந்தால் தொண்ணூத்தி ஏழாயிரம் வாக்குகள் வருகிறது. அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகள். அப்படி பார்த்தால் பதினைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாமக வெற்றி பெற வேண்டும். ஆனால் உண்மையான கள நிலவரம் என்பது ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு வாக்களித்தவர்கள் அனைவரும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்கப் போவது அல்ல. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னம் கேள்விக்குறியான நிலையில் இருக்கிறது. கடந்த முறை திமுகவோ பானை சின்னத்தில் போட்டியிடுகிறது, இந்த முறை உதயசூரியனில் போட்டியிடுகிறது. சின்னத்தின் அடிப்படையில் பார்த்தோமையானால் கூட உதயசூரியன் வெர்சஸ் மாம்பழம் என்றே வந்தாலுமே கூட கேள்விக்குறியான நிலையில் மாம்பழம் இருந்தாலும் அதுவே வந்தாலும் கூட பாமக வெர்சஸ் திமுக என்று பார்த்தால் திமுகவின் கைதான் ஓங்கி இருக்கும் மாற்று சமுதாய மக்களிடம். அதிமுக இவ்வளவு வாக்குகள் பெற்றதற்கு முக்கிய காரணம் பாமர மக்களின் சின்னமான இரட்டை இலை என்பதுதான் இப்பொழுது முக்கிய காரணம். இரட்டை இலையை இந்த தேர்தலை புறக்கணித்ததன் வாயிலாக அதற்கு வாக்களித்தவர்கள் அனைவரும் பாமகவுக்கு வாக்களியுங்கள் என்று கூறும் அளவிற்கு எடப்பாடியை அதிமுகவினர் ஏற்றுக்கொள்கிறார்களா என்பது இன்னும் உறுதி செய்யப்படாத ஒன்றாகவே தேர்தல் களத்தில் இருக்கிறது. எடப்பாடியை பொறுத்தவரை இந்த தேர்தலில் அவருக்கான வாழ்வா சாவா என்பது இல்லை. இந்த தேர்தலில் போட்டியிட்டால் ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி அபரிதமாக செயல்பட்டால், வன்னியர் என்றெல்லாம் கணக்குகள் போட்டால் ஆர்கே நகரில் திமுகவுக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அதே நிலைதான் இப்பொழுது தங்களுக்கு ஏற்படும் என்று உணர்ந்து சி வி சண்முகத்திடம் முழுமையாக ஆய்வு செய்து புறக்கணித்த முடிவை எடுத்திருக்கிறார் எடப்பாடி. ஏனென்றால் ஒருவேளை இந்த தொகுதியில் அதிமுக போட்டியிட்டு மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டாலோ அல்லது டெபாசிட் பறி போனாலோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடு பணிகளில் எடப்பாடிக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்பதனால் இதில் வெற்றி பெற்று ஒன்றும் ஆகப்போவதில்லை என்று அம்மையார் ஜெயலலிதா எப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில், அதாவது குறிப்பாக தொண்டாமுத்தூர், இளையான்குடி, கம்பம், பருகூர், ஸ்ரீவைகுண்டம் ஆகிய ஐந்து தொகுதிகளுக்கு அம்மையார் ஜெயலலிதா தலைமையேற்ற பொழுதே தேர்தல் புறக்கணிப்பை நடத்தியிருக்கிறார். திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது நேர்மையாக இடைத்தேர்தலை நடத்தாது என்று அம்மையார் ஜெயலலிதா கூறிய அதே குரலை மேற்கோள் காட்டி எடப்பாடி அறிவித்திருக்கிறார். இதை அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி ராஜதந்திரி தான் என்று அதிமுக இப்பொழுது புகழாரம் சூட்டிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று எடப்பாடி கோரியதை போன்று திமுகவின் எட்டு அமைச்சர்கள் விக்கிரவாண்டி தொகுதியில் அவர்களுக்கென்று பகுதிகளை பிரித்து கொண்டு தீவிரமாக களமாடி வருகிறார்கள். இதில் அதிமுக எந்த நிலைக்கு ஆயிருக்கும் அல்லது பாமகவுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கிறதா என்றால் கேள்விக்குறியான நிலையில்தான் கள நிலவரம் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இடைத்தேர்தல்கள் முப்பத்தைந்து இடைத்தேர்தல்கள் கடந்த காலங்களில் நடைபெற்றிருக்கிறது. இதில் முப்பது இடைத்தேர்தல்களில் ஆளுங்கட்சியே ஜெயித்திருக்கிறது. இந்த வரலாறு தான் அதிமுக புறக்கணிப்பு எடுப்பதற்கான முடிவுகளை அறிவித்ததற்கான காரணமாக இருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதியை ஒரு அலசல் பார்த்தோமேயானால் விக்கிரவாண்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் ஐம்பத்தோரு கிராம ஊராட்சிகள் இருக்கிறது. அதில் கணை ஊராட்சி ஒன்றியத்தில் நாற்பத்தைந்து ஊராட்சிகளும், கோலியானூர் ஊராட்சி ஒன்றியத்தில் ஏழு ஊராட்சிகளும், கண்டமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு ஊராட்சியும், விக்கிரவாண்டி பேரூராட்சியாகவும் இருக்கிறது. இதுதான் அங்க உள்ளாட்சி அமைப்புகளான அமைப்பு முறை. அதுவும் இல்லாமல் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பெரும் தொழில் நிறுவனங்கள் என்னவென்று பார்த்தால் சர்க்கரை ஆலை ஒன்று இருக்கிறது, சாராய கம்பெனி ஒன்று இருக்கிறது, ஒரு குறுமின் உற்பத்தி நிலையம் மற்றும் ஒரு நூற்பாலை இருக்கிறது. அதை விட மேலாக விக்கிரவாண்டி அரிசி மில்களுக்கு புகழ்பெற்ற ஒரு இடம். பல மாடர்ன் ரைஸ் மில்கள் இங்கு இருக்கிறது. விக்கிரவாண்டி என்றாலே அரிசி தான் தமிழகத்தின் பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் விழுப்புரம் மாவட்டத்தின் அரசு மருத்துவக் கல்லூரி இந்த தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இருக்கிறது. தனியார் பொறியியல் கல்லூரிகளும் அதிக அளவில் இங்கு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை விக்கிரவாண்டி தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு பேர் இங்கு இருந்தார்கள். இப்பொழுது சிறிது மாற்றங்கள் ஏதாவது இருக்கா என்பது சில நாட்களுக்கு பின் தேர்தல் கமிஷன் அறிவிப்பதன் மூலம் தெரியும். இதிலிருந்து பெரிய மாற்றங்கள் வருவதற்கு தெரியவில்லை. இந்த தொகுதியை பொறுத்தவரை தேர்தல் கமிஷனின் பொதுப்பட்டியலில் இருக்கிறது. அதாவது யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம் என்ற அடிப்படையில் தான் இருக்கிறது. ஆனால் இங்கு அரசியல் களம் என்பது திமுக, அதிமுக, பாமக எதுவாக இருந்தாலும் ஜாதிய கட்டமைப்போடு தான் கட்சியின் அடையாளங்களும் இங்கு கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. ஜாதி வலுவாக ஊறி என்ற தமிழகத்தில் இருக்கிற ஒரு தொகுதி என்றால் அந்த வரிசையில் விக்கிரவாண்டிக்கும் முக்கியமான இடம் இருக்கும். இந்த தொகுதியை பொறுத்தவரை திராவிட கட்சிகள் கடந்த காலங்களில் கோலோச்சி இருந்த நிலையில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வேணும், அன்றைய வன்னியர்களின் உரிமை பறிக்கப்படுகிறது என்று பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ramadoss துவங்கிய காலம் முதல் அவருக்கு தோட்டத்திற்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த தொகுதியில் தான் பல வன்னியர்களுக்கான எழுச்சிகள் நடைபெற்றிருக்கிறது என்பதுதான் வரலாறு. அதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் எழுச்சி இந்த தொகுதியில் அதிக அளவில் இருக்கிறது. அந்த வகையில் ஆளுங்கட்சியும் இதற்கு சகரித்தது அல்ல. இந்த முறை தேர்தல் பணிக்குழுவை அமைத்ததில் வன்னியரான ஜெகத் ரட்சகன் தலைமையில் தான் தேர்தல் பணிக்குழுவை அமைக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் ponmudi யும் அவரது மகன் கௌதம் சிகாமணியும் கட்சியில் பதவிகளும் அரசு பதவிகளும் இருந்தாலுமே கூட அவர்கள் ஜெகத் ரட்சகன் கீழ் அடக்கியே வாசிக்கிறார்கள். ஏனென்றால் பெரும்பான்மையான சமுதாயம் என்பது அது வன்னியரமாக இருப்பதனால் ஜெகத் ரட்சகனையே முன்னிலைப்படுத்துகிறார்கள் திமுகவில். அதுபோன்று ஆங்காங்கே கள பணியாளர்களை நியமிப்பதிலும் வன்னியர்களுக்கு தான் முதன்மையான அடக்கத்தை திமுக கொடுத்து பட்டியல் வெளியிட்டிருக்கிறது. பாமகவை பொறுத்தவரை நூற்றுக்கு நூறு சதவீதம் வன்னியர்களை மையப்படுத்தி வன்னியர்களை கொண்டே இந்த தேர்தல் களத்தை அணுகுகிறார்கள். இதுதான் பாமகவுக்கு மிகப்பெரிய பலம், மிகப்பெரிய பலவீனம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை வன்னியர்கள் மற்றும் பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை வைத்து தேர்தல் களத்தை களமாடுகிறார்கள். பொதுவாக இங்கு என்னென்ன ஜாதிகள் இருக்கிறது, இதில் யாருக்கு எவ்வளவு வாக்குகள் கிடைக்கும் என்று அடிப்படையாக பார்த்தால் வன்னியர் சமுதாய மக்கள் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் இருக்கிறார்கள். அந்த நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேரில் முப்பது சதவீதம் பேர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கே ஒரு வேளை வாக்களித்தாலுமே கூட பன்னிரெண்டு சதவீதம் பேர் திமுகவுக்கு வாக்களிக்கிறார்கள் என்று முதல் கட்ட நிலவரத்தில் தெரிந்தாலுமே கூட இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெருமைப்படக்கூடிய ஒன்றாக இல்லை என்பதுதான் உண்மையான கலவர நிலவரம். ஏனென்றால் இதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய சமுதாயம் என்பது முப்பத்தைந்து சதவீதம் பறையர் சமுதாய மக்கள் இருக்கிறார்கள். இந்த சமுதாய மக்கள் பொறுத்தவரை இந்த தொகுதியில் தொடர்ந்து விசிகாவுக்கே தொகுதிகளை கொடுத்து வருகிறது திமுக. அந்த வகையில் இந்த சமுதாயத்தின் வாக்குகள் அனைத்தும் சிந்தாமல் சிதறாமல், ஏனென்றால் ஒருவேளை இரட்டை இலை சின்னம் இருந்தால் அங்கு இந்த வாக்குகள் மடைமாற்றம் செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இல்லை என்னும் பொழுது பறையர் சமுதாய மக்கள் எக்காரணம் கொண்டும் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்பதுதான் அங்கேய கள நிலவரமாக இருக்கிறது. அந்த வகையில் ஒட்டுமொத்தமாக இந்த முப்பத்தைந்து சதவீத மக்களும் திமுகவுக்குத்தான் வாக்களிக்க தயாராக இருப்பதாக தெரிகிறது. இதற்கடுத்து உடையார் சமுதாயமாக கூறப்படுகிற துளுவ வேளாளர் சமுதாய மக்கள் ஐந்து சதவீதம் பேர் இருக்கிறார்கள். அவர் சார்ந்த மண்ணின் மைந்தர் தான் ponmudi, கௌதம் சிகாமணி எல்லாம். ஆக மொத்தம் அந்த சமுதாய வாக்குகளும் திமுகவுக்கு முழுமையாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கடுத்ததாக செங்குந்த முதலியார் சமுதாய வாக்குகள், இது அதிகப்படியாக திமுகவிற்கும், ஏனென்றால் திமுகவை பொறுத்தவரை அது ஒரு முதலியார் கட்சி என்றே தான் அண்ணா பெரிய பேராசிரியர் போன்றவர்கள் காலத்திலிருந்து கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் செங்குந்த முதலியார்கள் வாக்குகள் நாலு சதவீதமும் திமுகவுக்கு கிடைக்க தான் வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் ஒரு சதவீதத்தில் தான் நாம் தமிழரும் பாமகவும் போட்டி போடலாம். இதற்கடுத்து நாயுடு மற்றும் ரெட்டியார் சமுதாய மக்கள் இரண்டு சதவீதம் இருக்கிறார்கள். யாதவ சமுதாய மக்களும் இரண்டு சதவீதம் இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் ஒன்றரை சதவீதம் இருக்கிறார்கள். செட்டியார், பிள்ளைமார், ஆசாரியார் சமுதாய மக்கள் சுமார் ஒரு சதவீத அளவிற்கு இருக்கிறார்கள். நாவிதர், மன்னார் சமுதாய மக்களும் ஒரு சதவீதம் பேர் இருக்கிறார்கள். இவை தவிர கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட பிற சமுதாய மக்களும் குறிப்பிட்ட அளவில் இருக்கிறார்கள். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வன்னியர் இன மக்களின் முழுமையான வாக்குகளை பெற வேண்டும் என்றுதான் அவர்கள் முழுமையாக தேர்தல் பிரச்சார களத்தில் இருக்கிறார்கள். தாங்கள் அனைத்து சமுதாய மக்களுக்குமான கட்சி என்பதை எந்த விதத்திலும் உச்சரிக்க கூட தயாராக இல்லை ராமதாசும் அன்புமணியும். அவர்கள் இதே விசிகாவால், இதே பறையர் சமுதாய மக்களால் அரூர் தொகுதியில் வாங்கிய அடியை இங்கு பழிதீர்க்க வேண்டும் என்றுதான் உண்மையாக கள நிலவரத்திற்கு வருகிறார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர். அந்த வேகம் அவருக்கு வன்னியரிடையே வாக்குகள் அதிகமாக கொடுத்திருந்தாலுமே கூட திமுகவும் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அனைவரையும் களமிறக்கி இருக்கிறது. அதே சமுதாய வேட்பாளரை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் திமுகவும் சரி பங்காக பிரிப்பதற்கான வேலையை தான் திமுக செய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பெரும்பான்மையாக வாங்கினாலுமே கூட எக்காரணம் கொண்டும் பறையர் சமுதாய வாக்குகள் பாமகவுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதனால் திமுக தெம்பாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த கால வரலாறுகள் எல்லாமே விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை வன்னியர் வேட்பாளர்களை நிறுத்தினாலுமே கூட வன்னியர் வேட்பாளர்களின் வெற்றியை தீர்மானித்தது என்பது பிற சமுதாய மக்கள் தான் வெற்றியை தீர்மானித்திருக்கிறார்கள். பெரும்பான்மையான தொகுதியில் வன்னியர்கள் முடிவு செய்ய முடியாத நிலையில்தான் விக்கிரவாண்டி தொகுதி இருக்கிறது. ஆதலால் தெம்போடு திமுக வலம் வருகிறது. இதில் சவாலாக பாமக வலம் வருகிறது. ஏனென்றால் திமுகவுக்கு விசிகாவுக்கும் ஆன உறவு என்பது கடந்த பத்தாண்டுகளில் நல்ல ஒர்க் அவுட் ஆகி இருக்கிறது. திமுகவினர் உயிரை கொடுத்து ரவிக்குமார் வெற்றிக்கு சில நாட்களுக்கு முன்பு வேலை செய்ததும், அதே ரவிக்குமார் இப்பொழுது விக்கிரவாண்டியில் வேலை செய்வதும், திருமாவளவன் தங்களது களப்பணியில் எப்படி செயல்பட வேண்டும் என்று செயலாற்றிக் கொண்டிருப்பதும் விசிகாவின் முழு ஆதரவோடு திமுகவுக்கு வெற்றி முகாமில் இருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் முழுக்க முழுக்க வன்னியர் சார்ந்தே பாமக பேசுவதனால் வன்னியர் அல்லாத அனைத்து மக்களும் அதிமுக இல்லாத ஒரே காரணத்தினால் முழுவதுமாக திமுக பக்கம் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஒரு சிலர் தான் நாம் தமிழர் பக்கம் செல்ல தயாராக இருக்கிறார்கள். ஆதலால் திமுகவின் வாக்கு சதவீதம் அதிகரித்து திமுக வெற்றிக்கு பிரகாசமாக விசிக உழைத்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான கள நிலவரமாக இருக்கிறது. இதை எப்படி வித்தியாசத்தை குறைப்பது என்பதில் தான் பாமக களமாடுகிறதே ஒழிய மற்றபடி வெற்றிக்கான அறிகுறி என்பது பாமகவுக்கு இதுவரை தென்படவில்லை. அவர்களும் எந்த விதமான மாற்று சமுதாய மக்களை இழுப்பதற்கான வேலைகளை இறங்குவதற்கு எந்த முன்னேற்பாடுகளும் செய்ததாக தெரியவில்லை. ஆதலால் வன்னியர்கள் வாக்கில் எழுபத்தைந்து சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றாலுமே கூட மற்ற சமுதாயத்தின் தொண்ணூறு சதவீத வாக்குகளை பெற்று அபரிதமான வெற்றிக்கு திமுக முன்னேறி வருகிறது. இதுதான் விக்கிரவாண்டியின் உண்மையான ஜாதிய பின்புலத்தில் உண்டான கள நிலவரம் என்பது. இது போன்ற உடனடி அரசியல் அப்டேட்டுகளை காண கிங் த்ரீ சிக்ஸ்டியோடு இணைந்திருங்கள்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. Kurinji NEET academy, Namakkal.